Bhakthi Neram. உங்கள் அபிமான பக்தி பாடகர் வீரமணி கண்ணனின் பணிவார்ந்த வணக்கங்கள். பக்தி நேரம். பக்தி நேரத்தின் இன்றைய ஆன்மீக தகவலிலே நாம் காண இருப்பது Chandikeshwarar வழிபாடு. நேயர்களே, சிவபெருமானுக்கு இடதுபுறமாக Chandikeshwarar சன்னதி இருக்கும், அவருக்கு தனியாக. இந்த Chandikeshwarar யார்? விசர சர்மா என்ற ஒரு தீவிர சிவபக்தர். அவர் யாருன்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் தான். சிவபெருமானே எனக்கு எல்லாம், சிவபெருமான் தான் எனக்கு, சிவபெருமான் தான் எனக்கு கண்கண்ட தெய்வம் சொல்லி சிவபக்தியில் அப்படி உழன்று திரிந்த அந்த விசார சர்மா இந்த மண்ணில் வந்து சிவலிங்கம் செஞ்சு அதுக்கு வந்து டெய்லி பால் அபிஷேகம் பண்ணியிருந்தார். இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, இந்த விசார சர்மாவுடைய ஃபாதர் வந்து என்ன இவன் எல்லா பாலையும் கீழே கொட்டுறான், கொஞ்சம் கூட விவசாயம் இல்லாமல்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, காலால் அந்த மண்ணாலான சிவலிங்கத்தை வந்து கலைச்சி விட்றாரு. உடனே இந்த விசார சர்மா கோவம் வருது. அப்பனா இருந்தாலும் பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு, என் சிவபெருமானே உதைக்கிறான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, குச்சி இருக்குல்ல, குச்சி, சாதா குச்சி, அந்த குச்சி எடுத்து அப்படி போடுறாரு. அது போட்ட உடனே கோடாரியாக மாறி அவ அப்பா காலையே வெட்டிடுறது. அப்படியே எப்படி அந்த குச்சி கோடாரியாக மாறி என் சிவபெருமானையே வா. அதுதான் ஒன்று சொல்கிறாங்க, சிவனை அவமதிப்பதும் ஒன்று, சிவனடியார்களை துன்புறுத்துவதும் அவமதிப்பது அதை விட பத்து மடங்கு பாவம். அந்த மாதிரி ஒரு சிவபக்தனை வந்து பழிச்சதுனால அந்த சிவபக்தனுக்கு ஒரு பவர் பாருங்கள். சாதா குச்சி அப்படி போடுறான் அப்பா காலில், அது கோடார மாதிரி அப்பா காலையை வெட்டிடுறது. சிவ சிவபெருமானுக்கு இவ்வளோ ஷாக்கு, என்னடா அது நமக்காக அப்பன் காலையை வெட்ட துணிஞ்சிட்டான் அவன், எங்கடா அந்த நீ இவ்வளோ நாள் சொல்லி சிவபெருமான் அப்படி ஒரு அவரோட பக்தியை மெச்சிண்டு என்ன பண்ணுறாருன்னா, பாருங்கள் பக்தர்களே, உண்மையான பக்திக்கு இறைவன் அளிக்கும் மதிப்பு என்னன்னு பாருங்கள். அந்த Chandikeshwarar வந்து சண்டிகேஸ்வரர்னு ஒரு பேரை வச்சு தன்னுடைய உடை, தன்னுடைய ஆபரணங்கள், தன்னுடைய அனைத்து உடைமைகளையும் பார்த்து கொள்ளும் ஒரு காவல்காரராக சண்டிகேஸ்வரரை நியமிக்கிறார். சிவபெருமான்தும் பார்வதி அன்னைந்தும் இரண்டு பேருடைய உடை, ஆபரணங்கள், அனைத்து லாகிரி வஸ்துகளையும் ஒரு கவனிக்கும் மெய்காப்பாளராக சண்டிகேஸ்வரரை சிவபெருமான் நியமிக்கிறார். இன்றைக்கி ஒரு தப்பான வழக்கம் நம்ம எல்லாருக்குமே இருக்குது. நானும் அதை பண்ணியிருந்தேங்க, இல்லைன்னு சொல்லலை. இனிமேல் சிவாலயங்களுக்கு செல்பவர்கள் எல்லாம் அந்த சண்டிகேஸ்வரர்கிட்ட போனால் என்ன பண்ணுவாங்க, அப்படின்னுவாங்க. என்ன அர்த்தம்னா, நிறைய பேர் நினச்சிருங்க Chandikeshwarar காது கேட்காது, அதனால் வந்து இப்படி சொடக்கு போட்டு வரோம்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க. அது என்ன தெரியுமா தாத்பரியம்? சண்டிகேஸ்வரர்கிட்ட போயிட்டு நீங்கள் இப்படி வந்து கையை வந்து ரெண்டு கையும் சேர்த்து உதறி விடணும். பண்ணிட்டு என்ன தெரியுமா சொல்லணும்? இப்படி காட்டணும் சண்டிகேஸ்வரர்கிட்ட. அது என்னன்னா, சண்டிகேஸ்வரா, நான் சிவாலயத்திற்குள் வந்தேன், சிவபெருமானையும் பார்வதி தேவியும் கண்ணார தரிசித்தேன். ஆனால் இந்த ஆலயத்திலிருந்து ஒரு துளி மண்ணை கூட நான் எடுத்துன்னு போல, பாருங்க எல்லாத்தையும் இங்கே விட்டுட்டு போகிறேன். ஏன்னா sivan சொத்து குலநாசம். சிவாலயத்திலேருந்து நீங்கள் ஏதான ஒரு சின்ன பொருள், ஒரு சின்ன மண் விளக்கு, ஏதான சின்னதாக கோயிலேருந்து எடுத்து போனால் கூட ஏழு தலைமுறை பாவம், அந்த பாவம் உங்கள் வம்சங்களுக்கு தொடரும் என்பது ஐதீகம். அது ஏன்னா அந்த சண்டிகேஸ்வர பகவான் தான் சிவபெருமானும் உமாதேவியுடைய உடைகள், ஆபரணங்கள் அத்தனை லாகிரி வஸ்துக்களுக்கும் பொறுப்பு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சிவபெருமான் ஆலயத்தில் உள்ள எல்லா திங்ஸையும் அங்கே தான் இருக்குது. நான் கோயிலுக்கு வந்தேன் சண்டிகேஸ்வரா, பாரு, நான் எதையும் எடுத்துகிட்டு போகல, வெறும் என் பக்தியை கொடுத்துட்டு சிவபெருமான் நாமங்களை சொல்லிட்டு நான் வந்து போகிறேன். அதுக்காகத்தான் இப்படி அந்த வழக்கம் வந்தது. நம்மளால என்ன பண்ணாங்க, நாளடைவில் போகும்போது ஸ்டைலாக அப்படியே அந்த சொடக்கு போடுறது கூட ஒரு பக்தி கிடையாது. பா சிவபெருமானே, ஆ என்னது இது, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது பக்தர்களே. அந்த தாத்பரியம் இல்லை. நீங்கள் இனிமேல், நானும் உங்களை சேர்த்து தான் அதை பண்ணேன், நானும் தப்பாக பண்ணேன். இப்போ இதை படித்ததுக்கப்புறம் இனிமேல் நான் பண்ண மாட்டேன். அந்த விசர சர்மா என்ற சிவபக்தன் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான விசர சர்மா தான் பின்னாளிலே Chandikeshwarar என்னும் பெயர் பெற்று சிவபெருமான் மெய்க்காப்பாளராக, அதாவது சிவபெருமானுடைய உடை ஆபரணங்கள், அவருடைய அனைத்து அவரதும் பார்வதியதும் சேர்த்திருக்கிற அத்தனை உடைமைகளையும் கவனித்து பாதுகாக்கும் ஒரு பெரிய மெய்க்காப்பாளனாக அவர் இருந்தார். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பஞ்சமூர்த்தி உற்சவம் அப்படின்னு நடக்கும். கபாலி கோயிலாக இருக்கட்டும், வெள்ளீஸ்வரர் கோயிலாக இருக்கட்டும், காரணீஸ்வரர் கோயிலாக இருக்கட்டும், எல்லா சிவாலயங்களிலும் பஞ்சமூர்த்திகள் யாருன்னா விநாயகப் பெருமான், அடுத்தது சிவபெருமான் உமாதேவி, அடுத்தது அம்பாள், அடுத்தது வள்ளி தேவசேனா முருகனோட சுப்பிரமணியர், அடுத்தது Chandikeshwarar. அஞ்சாவது யாருக்கு கொடுத்துருக்காரு பாருங்க, சிவபெருமான் தன்னுடைய மெய்க்காப்பாளனான சண்டிகேஸ்வரன் கூடயே ஒருவர். காலையிலும் சரி, அது என்ன ஐதீகம், வெளியே போகிறாரு, அவர்கிட்டேருந்து எதையும் லவுட்டக்கூடாதுன்னு Chandikeshwarar பின்னாடி வர்றார் கவனிக்கிறதுக்கு. அப்பேற்பட்ட ராவணேஸ்வரன், சனீஸ்வரன் போன்று, நந்திகேஸ்வரர் போன்று ஈஸ்வரன் பட்டம் பெற்ற Chandikeshwarar. இந்த சண்டிகேஸ்வரரை நாம் வழிபட்டால் திங்கட்கிழமை அன்று ஒவ்வொரு சிவாலயத்திற்கு செல்லும் பக்தர்கள் சண்டிகேஸ்வரிடம் நின்று இந்த கையை ரெண்டு கையை அப்படி தட்டி விட்டுட்டு மனதார் இருக்கை கூப்பி பிரார்த்தியுங்கள். சண்டிகேஸ்வரருக்கு வஸ்திரம் அணியுங்கள். நிறைய பேர் எங்கேயோ படிச்சுட்டு எதை எதையோ படிச்சுட்டு ஒரு சின்ன நூல் அதை எடுத்து அவர் தலையில் வைப்பாங்க. அதை நூலை வச்சுட்டா பாவம் போயிடுமா. அப்படிலாம் ஐதீகம் கிடையாது பக்தர்களே. அவருக்கு வஸ்திர தானம் கொடுங்கள். அவருக்கு வஸ்திர தானம் கொடுத்தீங்கன்னா வீட்டில் வந்து என்றைக்கும் ஆடை அணிகலன்களுக்கு குறைவே இருக்காது. சண்டிகேஸ்வரருடைய குணம் என்னவென்றால் மெய்க்காப்பாளனாக இருந்து சிவபெருமானின் உடைமைகளையும் அன்னை பார்வதி தேவியின் உடைமைகளையும் பார்த்து கொள்வதுதான் அவருடைய வழக்கம். அதே போன்று is the owner of the வஸ்திரம், டெக்ஸ்டைல்ஸ். ஸோ டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி யாரெல்லாம் நீங்கள் துணி வியாபாரம் செய்கிறீர்களோ அவர்கள் எல்லோரும் திங்கட்கிழமை சிவாலயத்திற்கு நீங்கள் சென்று வழிபடும்போது, சிவாலயம் திங்கட்கிழமைன்னு இல்லைங்க, எப்போ sivan கோயிலுக்கு போனாலும் பிரதோஷம் அன்றைக்கி போனீங்கன்னா இன்னும் விசேஷம். சிவபெருமானுக்கு வலதுபுறமாக சண்டிகேஸ்வர பெருமாள் சன்னதி இருக்கிறது. அங்கே நின்றுட்டு இப்படி ரெண்டு கையும் தட்டிட்டு உதறிட்டு, இறைவா என்னுடைய துணி வியாபாரம் வஸ்திர வியாபாரம் நல்லபடியாக போகணும், நல்லா தொழில் தழைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோ. இன்னும் கேட்டால் டெக்ஸ்டைல் நிறுவனம் துணிக்கடை நடத்தி வரும் அனைவர்களும் Chandikeshwarar சிறிய படம் இருந்தால் வாங்கி அதை கடையில் வையுங்கள். அத்தனை விசேஷம். அவருக்கு வஸ்திரதானம் அளிப்பது அத்தனை விசேஷம் பக்தர்களே. ஆகவே திங்கட்கிழமை அன்னைக்கு இதை பண்ணுங்க. அதோடு மட்டும் இல்லாமங்க இந்த சண்டிகேஸ்வரருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி என்னன்னா, இப்போ நம்ம வீட்டில் சில நேரம் பார்த்திங்கன்னா ஆடை அணிகலன்களுக்கு பஞ்சம் வரும். எப்படி வரும்? புது ட்ரெஸ் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். கிழிஞ்ச துணியை வீட்டில் வைக்கக்கூடாது, அதையும் வச்சுக்கோங்க மனசில். இதன் மூலமாக நான் சொல்வது என்னவென்றால், இந்த வழிபாடுகளை பண்ணும் பொழுது வீட்டில் கிழிந்த துணி இருக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து ஆடை அணிகலன்கள் நீங்கள் வந்து புதிதாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். என்றைக்கும் அந்த தரித்திரமே இருக்காது. அதோடு மட்டும் இல்லாமல் எப்பவுமே மாதத்திற்கு ஒரு முறை ஒரு திங்கட்கிழமை நீங்கள் வந்து இந்த சண்டிகேஸ்வரர் வழிபாடை பண்ணிவிட்டு வஸ்திர தானம் கொடுங்கள். அவருக்கும் வஸ்திரம் அணிவிச்சுட்டு சொல்லுங்கள். கோயிலில் போனோடனே குருக்கள் இருப்பார், அவர்கிட்ட சொல்லுங்கள் சண்டிகேஸ்வரருக்கு வஸ்திரதானம் கொடுக்கணும் அப்படின்னு. வஸ்திரதானம் கொடுத்துட்டு வெளியில் யாராவது இருந்தாங்கன்னா ஏழைகள் அவங்களுக்கு வஸ்திர தானம் கொடுங்க. வஸ்திர தானம் அத்தனை விசேஷம்.
என்னன்னா நம்மளுடைய கர்மாக்களை நீக்குகின்ற ஒன் ஆஃப் the பரிகாரம் இது. இது ஒரு வகையில் நம்முடைய கர்மாவை தீர்த்து வைக்கும் அற்புதமான பரிகாரம். ஸோ இப்போ இவ் இவ்வளவு திங்கட்கிழமையாக நம்ம பார்த்துன்னு வரோம் பார்த்தீங்களா? இன்றைக்கி Chandikeshwarar வழிபாடு நான் நேற்று ஒர்க் பண்ணேன் ஹோம்ஒர்க். ஏன்னா நம்ம பிரதோஷம் பார்த்தோம், நந்தியை பற்றி பார்த்துட்டோம், ஆத்மலிங்கம் பார்த்தோம், சிவலிங்க வழிபாடு பார்த்தோம், சரபேஸ்வரர் வழிபாடு பார்த்தோம். இத்தனை விஷயங்கள் நம்முடைய பிரம்மாண்ட புராணத்திலே சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு பற்றியும் Chandikeshwarar சன்னதி இருக்குது, ஏன் இருக்குது, இவ்வளோ நாளாக எனக்கே தெரியாதுங்க. உங்களுக்கு சொல்கிறதுக்காக நான் படித்தது, நான் எடுத்து படித்தது ஆன்மீக தகவல். ஆகவே சண்டிகேஸ்வரருக்குன்னு ஒரு தனி மகத்துவம், ஒரு தனி சன்னதி ஏன் இருக்கிறது? எதையுமே தெரிஞ்சுண்டு வழிபடுங்க, தெரியாமல் எதையுமே செய்யாதீங்க. எந்த துறையாக இருந்தாலும் சரி, ஆர்என்டி பண்ணிட்டு பண்ணுங்க. ஆர்என்டின்னா ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட். அந்த துறையை உள்வாங்கிண்டு அந்த துறையில் என்ன நடக்குது, எதனால் அதை பண்ணுறோம், ஜஸ்ட் லைக் that நம்ம போயிட்டு அப்படியே போயிட்டு ஒரு சிறந்த கதை ஒன்று இருக்குது, அதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு நகைச்சுவையான சமாச்சாரம். எனக்கு தெரிஞ்சு ஃபாரினில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேயே இந்தியர்கள்லாம் வந்து போய் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிட்டாங்க, புரியுதா? அப்போது அந்த ஃபாரினில் இருக்கிற கல்ச்சரை பார்த்திங்கன்னா ஒன்று நாய் வளர்ப்பாங்க, இல்லை பூனை வளர்ப்பாங்க. ஓகேயா? ஃபாரினில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லார் வீட்லேயும் எய்தர் டாக் ஆர் கேட் இருக்கும் கண்டிப்பாக. அப்போ என்ன ஆச்சுன்னா, நான் வந்து ஒருவருடைய வீட்டுக்கு போனேன் பாடுறதுக்காக. இது ஒரு சுவையான ஒரு வெளிநாட்டில் நடந்த ஒரு சமாச்சாரம், உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ஏன்னா எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, நம்ம நாம் எதை செய்தாலும் அதை பூர்ணமாக தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு பக்தியோடு செய்ய வேண்டும், குறிப்பாக ஆன்மீகத்தில். ஸோ நான் போயிருக்கும்போது என்ன பண்ணாங்க, பூஜையெல்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த ப்ரேயர்ஸ்னு ஒன்று பண்ணாங்க, காளியம்மன் ப்ரேயர்ஸ் வச்சுக்கோங்களேன். அவன் ப்ரேயர் பண்ணும்போது என்ன பண்ணாங்க, படையெல்லாம் அழகாக வச்சாங்க, ஜம்முன்னு பூ போட்டாங்க, டெக்கரேஷன்லாம் பண்ணாங்க. படையல் வைத்து பூ போட்டு அலங்காரம் பண்ணி அந்த ஃப்ரேம் வச்சு அழகாக தெய்வத்துக்கு பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே வெளியிலேருந்து வெளியில் இருக்கிற நாயை எடுத்துகிட்டு வந்துட்டு மாடிப்படி கீழே எங்கே பூஜை பண்ணுறாங்களோ, இப்போ இங்கே பூஜை பண்ணுறாங்கன்னா இந்த இடத்துல நாயை கட்டுறாங்க. நான் வந்து இதை பார்த்துட்டே இந்த வேடிக்கை பார்த்தேன், என்னடா நடக்குது, நாய் வெளியே இருந்தது, வெளியே கட்டியிருந்தாங்க நாயை. இப்போ பூஜை நடக்க போகிறது, பூஜை ஆரம்பிக்கும்போது எதுக்கு வந்து நாயை வந்து வீட்டு உள்ளே கட்டுறாங்க, எனக்கு புரியவே இல்லை. வேறு என்ன பைரவ பூஜை தான் பண்ணுறாங்களா? ஏன்னா ஒரு லாஜிக்காக பார்த்தீங்கன்னா பைரவருக்கு பூஜை பண்ணும்போது வீட்டில் நாய் இருந்தால் நாயை கும்பிடுவாங்க, ஏன்னா நாய் வந்து வாகனம் பைரவருக்கு. நான் எல்லாம் இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையும் தீபாரதெல்லாம் காமிச்சு பாடி முடிச்சுட்டு என்ன பண்ணாங்க, திருப்பி நாயை கொண்டு போயிட்டு வெளியே போய் கட்டி விட்டாங்க. நான் வந்து கூப்பிட்டு கேட்டேன், ஏங்க நீங்கள் இவ்வளோ அழகாக ஸ்ரத்தையாக பூஜைலாம் பண்ணீங்க, ஒரு சின்ன டவுட்டு, கிளியர் பண்ணிடலாம். ஆ yes yes please ask Kannan. இல்லை, நீங்கள் வந்து பூ அலங்காரம் பண்ணீங்க, ஃப்ரேமுக்கு அழகாக டெக்கரேட் பண்ணீங்க, இவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு படையல் வச்சிங்க, எல்லாம் பண்ணீங்க, வெளியே இருக்கிற நாய் எதுக்கு உள்ளே கொண்டு வந்து கட்டி வச்சிங்க அப்படின்னு கேட்டேன் நான். அதுக்கு அவர் சொல்கிறாரு, இல்லைங்க, இந்த பூஜை பண்ணும்போதெல்லாம் என்ன பண்ணுவார், எங்கள் தாத்தாவோட அப்பா இதே மாதிரி நாயை கொண்டு வந்து கட்டுவார். அந்த தாத்தா பண்ண விஷயத்த எங்கள் எங்கள் தாத்தா பண்ணார், தாத்தாவோட அப்பா பண்ண விஷயத்த எங்கள் தாத்தா பண்ண விஷயத்த எங்கள் அப்பா பண்ணார், எங்கள் அப்பா பண்ணதை இப்போ நான் பண்ணுறேன். நாலு தலைமுறை அதை பண்ண வராங்க, எதுக்கு பண்ணுறாங்கன்னு தெரில. அதுக்கப்புறம் நான் கண்டுபிடிச்சது என்னன்னா, அட மட சாம்பிராணிங்களா, நாயை வந்து ஃப்ரீயாக வீட்டுக்குள்ளே அவுத்து விட்டிங்கன்னா படையல் வச்சுருக்கும்போது அந்த படையலில் போய் வாய் வைக்கும், அதுக்காக அவங்க தாத்தாவோட அப்பா நாயை கட்டி போட்டாங்க. அந்த தாத்பரியம் தெரியாமல் இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, பூஜை நடக்கும் போதெல்லாம் நாயை வீட்டுக்குள்ளே வந்து கட்டி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. எதுக்கு சொல்ல வர நண்பர்களே, இப்போ வந்து இந்த வழிபாடெல்லாம் இது மாதிரியே சில பேர் தெரியாமல் பண்ணுறாங்க. எதுக்கு பண்ணுறோன்னு தெரியாது. இப்போ நீங்கள் போய் கேளுங்களேன், என்ன திடீர்னு வெள்ளிக்கிழமை எப்படி பண்ணுறீங்க? அதெல்லாம் தெரியாதுங்க, எங்கள் தாத்தா பண்ணார், தாத்தா அப்பா பண்ணார், எங்கள் அப்பா பண்ணார், இப்போ நான் பண்ணுறேன். இப்போது இந்த மாதிரி தெரியாமல் பண்ணும்போது என்னென்னா, அதனுடைய உண்மையான சொரூபங்கள், அதனுடைய உண்மையான தாத்பரியங்கள் இதெல்லாம் நமக்கு தெரியாது. சண்டிகேஸ்வரை பற்றி நானே கோயிலுக்கு போகும்போது பாருங்க, நான் வந்து இப்படி இப்படி தட்டிட்டு போனாங்க, அது எவ்வளோ பேர் தப்பு பாருங்கள். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதாவது இப்படி பண்ணணும். சிவாலயத்திலிருந்து எந்த சொத்தையும் எந்த பொருளையும் நான் வீட்டுக்கு செல்லவில்லை, எப்படி வந்தவனோ வெறும் கையோடு அப்படியே தான் திரும்பி போகிறேன். அதனால் சண்டிகேஸ்வரா நீ பார்த்துக்கோ, நீ தான் சாட்சி அப்படின்னு சண்டிகேஸ்வர பெருமானிடம் நாம் அதை பண்ணிவிட்டு sivan ஐ தரிசனம் பண்ணிவிட்டு கோயிலுக்கு வெளில போகிறோம். அதே மாதிரி கோயிலுக்கு வெளியே போகும்போது சிவாலயத்தில் வந்து ரெண்டு நிமிஷம் உக்காந்துட்டு போகணும். ஏன் உட்காரணும்னா, அங்கே இருக்கிற பூதகணங்கள்லாம் வாட்ச் பண்ணுமா. சரிங்க வந்தாங்க, உங்களை தரிசனம் பண்ணா, பக்தியோடு உங்களை பார்த்தாங்க, பூதகணங்கள் எழுதுமா. ஸோ இந்த மாதிரி வழிபாடுகள் இவ்வளோ இருக்குது. உங்களுக்கு நான் சொல்ல போகத்தான் நானே இந்த வழிபாட்டின் மகிமையை தெரிந்து கொண்டேன். வஸ்திரதானம் அளிப்பதன் மூலம் நமக்கு ஆடை பற்றாக்குறை என்பதே இருக்காது, அணிகலன்களுடைய பற்றாக்குறை என்பதே இருக்காது. துணி வியாபாரம் செய்பவர்கள், துணி இறக்குமதி ஏற்றுமதி செய்பவர்கள் எல்லாம் Chandikeshwarar படத்தை வைத்து அருமையாக பூஜை செய்யுங்கள். திங்கட்கிழமை, மாதத்தில் ஒரு திங்கட்கிழமை, இல்லைன்னா பிரதோஷ காலத்தில் எப்போல்லாம் sivan கோயிலுக்கு போகிறீங்களோ Chandikeshwarar மறக்காமல் ஒரு வஸ்திரம் வாங்கி போட்டுட்டு அவருக்கு பிடித்தமான வில்வ மாலையை அணிவித்து அவருக்கு பிடித்தமான நெய்வேத்தியம் பச்சரிசி பாயசம் அதை படைத்து அழகாக தூபதீபம் காட்டி அவரை மனம் குளிரச் செய்யுங்கள். அவருக்கு வந்து பதினோரு போற்றிகள் இருக்கிறது. என்னன்னா, அன்பின் உருவமே போற்றி, ஆண்டருளும் தெய்வமே போற்றி, எமையாளும் இறைவனே போற்றி, அடியார்க்கு அடியவனே போற்றி, என் சண்டிகேஸ்வர பகவானே போற்றி. இந்த மாதிரி பக்தியோடு பதினோரு போற்றிகளை, நூற்றி எட்டு போற்றி இருக்குது. காலம் நமக்கு நிறைய இந்த மெக்கானிக்கல் இந்த வாழ்க்கை என்னும் ரன்னிங் ரேஸில் ஓடுறதுனால இந்த பதினோரு போற்றியை மனதார சொல்லி மாதத்தில் ஒரு திங்கட்கிழமை சிவாலயத்திற்கு சென்று சண்டிகேஸ்வரரை வழிபடுங்கள். அதே மாதிரி உங்கள் ஊரிலோ அல்லது வீதியிலோ சிவபெருமானுடைய பிரம்மோற்சவம் நடக்கும் பொழுது சிவபெருமானை பார்க்குறீங்க, பிள்ளையாரை பார்க்குறீங்க, தரிசனம் பண்ணுறீங்க, அம்பாளை தரிசனம் பண்ணுறீங்க, முருகனை தரிசனம் பண்ணுறீங்க. அதே போன்று சண்டிகேஸ்வர பகவானையும் தரிசனம் செய்யுங்க. அப்போ தான் உங்களுடைய வழிபாடு பூரணம் அடைகிறது. சண்டிகேஸ்வரர் பார்த்தீங்கன்னா அப்படி கை கூப்பின்னு தான் இருப்பார். எப்படி ராமருக்கு ஒரு ஆஞ்சநேயரோ அந்த மாதிரி சிவபெருமானுடைய ஒரு முக்கியமான மெய்க்காப்பாளன் நந்திகேஸ்வரர் மாதிரி சண்டிகேஸ்வரர் ஒரு முக்கியமான ஆள். ஆகவே சண்டிகேஸ்வரரை வணங்கி உங்களது வாழ்வில் எல்லா நலங்களையும் பெற்றிடுங்கள். குறிப்பாக வஸ்திரதானம் செய்து நல்ல நம்முடைய கர்ம வினைகளை நீங்கி சண்டிகேஸ்வர பெருமானுடைய அருளுக்கு பாத்திரமாக வேண்டும். அது மட்டுமல்லாது நான் சொன்ன மாதிரி துணி வியாபாரம் செய்பவர்கள், ஆடை வைத்து கடை வைத்திருப்பவர்கள், இவர்களெல்லாம் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க எல்லாரும் சண்டிகேஸ்வர பெருமான் திரு திருவுருவப்படத்தை ஆஃபீஸில் வச்சு ஒரு புஷ்பம் சாத்தி பூஜை பண்ணுங்கள். நல்ல வெற்றி வியாபாரத்தில் கிடைக்குங்க. ஒன்று வச்சுக்கோங்க, அடியார்க்கும் அடியேன் அடியார்க்கும் அடியான் என்று சிவனடியார்களை தான் சொல்லுவாங்க. ஏன்னா சிவனடியாரை வந்து நீங்கள் ப்ரே பண்ணி அவங்க உச்சி குளிந்துட்டாலே சிவபெருமான் பக்திக்கு அடிமையாயிடுவார். அப்பேற்பட்ட ஒரு மரியாதை தன்னுடைய பக்தர்களுக்கு, சிவனடியார்களுக்கு சிவபெருமான் கொடுத்து வைத்திருக்கும் இடம் அது. ஆகவே நல்ல முறையிலே பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் சரிதங்களையும் விரைவில் நாம் பார்க்க போகிறோம். ஏன்னா இனி நான் சொன்னது அறுபத்தி மூன்று நாயன்மால ஒருத்தர் தான் இந்த Chandikeshwarar. இதே போன்று பிரசித்தி பெற்ற காரைக்கால் அம்மையார், இது போன்று நிறைய அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் இறைவனை ஆராதித்து ஆராதித்து அத்தனை பேரும் புகழும் அடைந்தார்கள், சிவபெருமானிடம் முக்தி அடைந்தார்கள். ஸோ அப்பேற்பட்ட சிவனடியார்களை வணங்கி நாமும் வாழ்க்கையில் நல்ல முறையிலே அமைதியையும் அன்பான மனிதர்களையும் நிறைந்த செல்வங்களையும் அற்புதமான தேக ஆரோக்கியத்தையும் நன்மைகளையும் பெற்றிட வேண்டும். அதுதான் நம்முடைய தலையாய சிந்தனையாக இருக்க வேண்டும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தர்களே, இந்த திங்கட்கிழமை வழிபாடெல்லாம் நான் சொல்லுவது தயவு செஞ்சு குறிப்பறிந்து நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ரேர் இந்த வழிபாடெல்லாம்.
இப்போ எனக்கே நான் சொன்ன பாருங்களேன், எவ்வளோ ரேர்னு உங்களுக்கு. நான் எடுக்கும்பொழுது சண்டிகேஸ்வருக்கு வழிபாடு இருக்கான்னு நான் வந்து ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா நம்முடைய ஆன்மீக பெரியோர்கள் பக்தர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அத்தனை வழிபாடு மேன்மைகளை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். sivan கோயிலில் ஏன் Chandikeshwarar சன்னதி இருக்குன்னு எவ்வளோ பேருக்கு தெரியும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்கள்? ஆன்மீகத்தில் உழன்று திரிக்கும் எல்லோருக்குமே இது தெரியுமான்னு எனக்கு தெரியாதுங்க உண்மையாகவே. Chandikeshwarar சன்னதி இருக்குன்னு தெரியும், சிவபெருமானுடைய பூதகணங்களில் ஒருத்தர்னு தெரியும், அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருத்தர்னு தெரியும். ஆனால் சண்டிகேஸ்வரருக்கு இவ்வளோ மகத்துவமா, இவ்வளவு வழிபாட்டு தன்மை இருக்கிறதா என்பதை நினைக்கும் பொழுது நமக்கு தேகமெல்லாம் அப்படியே சிலுக்கிறது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், டைரெக்டாக கடவுள்கிட்ட வந்து உங்கள் நமக்கும் கடவுளுக்கும் வந்து ஒரு டைரக்ட் கனெக்டிவிட்டி இருக்கணும் எப்போவுமே. நடுவில் ஒரு மெசஞ்சரே தேவையில்லை நமக்கு. இறைவன்கிட்ட டைரெக்டாக பிரார்த்தனைக்கு போகிறோம். அதனால தான் இறைவனுடைய பூதகணங்களையும் நம்ம வந்து ப்ரே பண்ணுறோம். ஏன்னா அவர்கள்தான் உண்மையான மெய்க்காப்பாளர்கள். நம்ம வந்து பார்த்ததை பாருங்கள், சிவபெருமான் நிஷ்டையில் இருப்பார், கண்ணை மூடின்னு அவருக்கு தெரியும், உலகத்தில் நடக்கிறது எல்லாமே தெரியும். இருந்தாலும் சிவபெருமானுடைய பூதகணங்கள் அமர்ந்து, ஆ இன்னைக்கு veeramani kannan வந்தார், சிவபெருமானை பார்த்தார், அழகாக பாட்டு பாடினார். அந்த பூதகணங்களை வந்து சிவபெருமான்கிட்ட போய் எடுத்து சொல்லும். ஏன்னா இறைவன் நம்மளுடைய குறைகளை கேட்கிறார். யார் மூலமாக? இந்த பூதகணங்கள் மூலமாகத்தான். ஸோ அப்போ சிவபெருமான் கேட்கும்போது, என்னப்பா இன்றைக்கி என்னப்பா, யார் யாருக்கு என்னெல்லாம் குறைப்பா, வாப்பா எல்லாத்தையும் தீர்த்தெல்லாம் கடவுள் கேட்கும் பொழுது, சிவபெருமான் வினாவும் பொழுது சண்டிகேஸ்வர பெருமானும் அந்த பூதகணங்களும் இந்த மாதிரி சொல்லும் அழகாக. ஸோ இத்தனை அருமையான வழிபாடுகளை நாம் எல்லாம் வாழ்க்கையில் கண்டு வரும் பொழுது வாழ்க்கையில் நமக்கு ஏது குறை சொல்லுங்கள்? நமக்கு குறையே கிடையாதுங்க. அதுதான் இந்த வழிபாட்டினை நாம் வந்து செய்வதன் மூலமாக நம்மை வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் ஒரு ஆன்மீக தகவல்கள். என்னென்னா அந்தந்த காலகட்டத்தில் என்னென்ன நாம் செய்யணும், எதை பண்ணால் எவ்வளோ விசேஷம், இதுதான் சூக்ஷமம். இந்த சூக்ஷமத்தை அறிந்து குறிப்பறிந்து பரிகாரம் செய்வதன் மூலம் வாழ்க்கையின் கர்ம வினைகளையும் வென்று நம்முடைய வாழ்க்கையையும் பிரகாசிக்கமாக வைத்திருக்க முடியும் என்று தெரிவித்துக்கொண்டு மீண்டும் நாளை அற்புதமான ஆன்மீக தகவலோடு உங்களை பக்தி நேரத்தில் சந்திக்கிறேன்.